ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து திண்டிவனத்தில் அந்த அரசியல் கட்சி தலைவருடைய தேட்டர் இருக்கு. அந்த தேட்டரை வந்து அதிகப்படியான வசூல் பண்ண அவர் மிகப்பெரிய இடத்துல ஒரு கோட்டீஸ்வரனாக உருவானது கூட ஷக்கீலா படம் தான் காரணம்னு சொல்லுவேன். அந்த பெண்களுக்கு பணமே தராமல் அவன் வந்து ஒரு பாலியல் பலாத்காரம் பண்ணுறான். அது எனக்கு உடனடியாக எனக்கு ஷக்கீலா அங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அண்ணா இந்த மாதிரி ரூம் ரெண்ட் கூட கொடுக்கலன்னு. அந்த பெண்ணுக்கு வந்து மிகப்பெரிய அநீதி கொடுத்துருக்காங்க. முருகதாஸ் மட்டுமல்ல, லாகவ லாரன்ஸ், யோகிய மகான் லாகவ லாரன்ஸ்,
ஸ்ரீரெட்டி அவங்களே சொல்லியிருக்காங்களே இந்த விஷயங்கள்.
அப்படி திறமையான பெண்ணு கேரளா இண்டஸ்ட்ரிக்கு போய் ஒரு படம் நடிக்க போறாங்க. அங்க ஒரு முன்னணி கதாநாயகனுடைய மகன் அவன் வந்து இன்னைக்கு அவன் ஒரு காம ஆட்டங்களை ஆடுறது அங்கே பெரிய கிங். அங்க இந்த அரசியலில் நான் பல தலைவர்களை என்னால் சொல்ல முடியும், பல மாவட்ட செயலாளர் சொல்ல முடியும், ஏன் இன்னும் சில மந்திரிகளை கூட என்னால் இப்போ இருக்க ஸ்டில்ல இருக்கக்கூடியவங்களை சொல்ல முடியும் என்னால். சின்மயி என்ற ஒரு பெண்மணி வராங்க, என்ன அங்கே கூப்பிட்டாரு இங்கே கூப்பிட்டாரு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. சரி கூப்பிட்டாருன்னா போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே, ஏன் அதை மட்டும் கொடுக்க மாட்டேங்கிற? பத்து வருஷமா கத்திட்டு இருக்குது. அப்படி பார்த்தா கமலஹாசன் அவர் வணங்க, அவருடைய மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் கமலஹாசன் ஆச்சே, அவர் மேலேயே ப மீட்டு வரணுமே. கமலஹாசனை பத்தி சினிமா துறைக்கு தெரியாதா என்ன? அவர் வந்து புனிதரா என்ன? அந்த மாதிரி சினிமா துறையில பல அயோக்கியர், நான் வெளியில கதாநாயகன் சொல்றான், இவன் காமநாயகன் ஒரு ஒருத்தனுமே இன்னைக்கு இவனெல்லாம் பிடிச்சி உள்ள போறாம என்ன பண்ண முடியும்? அவனை முதல்ல செருப்பு அடிக்கணுங்க. அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு தெரியல எனக்கு. ஒரு த ஒரு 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 பொறுப்பு இருக்கிறவன் ஒரு பொறுப்பா பேசுவான்னா எப்படி செருப்பு அடிப்பாங்க? இவர் என்ன என்ன சினிமா நினைச்சிட்டியா உட்காந்துக்கிட்டு ஒரு பெண் பாதிக்கப்பட்டு பக்கத்துல நின்று வரா செருப்பு அடிக்கணும்னா? உன்னாலேயே பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா? அதுக்கு என்ன வெளியில சொல்ல முடியுமா இருக்கு?
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு வாராகி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
கேரளாவுடைய சினிமா இண்டஸ்ட்ரியில ஹேமா கமிஷன் ஒன்று உருவாக்கி அங்க வந்து அங்க பெண்கள் வந்து தங்களோட பிரச்சனை என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நான் அவங்களும் பல விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா எல்லாருமே வந்து கேரளா இண்டஸ்ட்ரியை மட்டுமே டார்கெட் பண்ணி அங்க மட்டுமே இது நடக்கிற மாதிரி பேசுறாங்க. ஆனா இப்ப தமிழ் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஷக்கீலா அவர்கள் வந்து ஒண்ணுல பேசும்போது டாலிவுட்டை வந்து, அதாவது தெலுங்கு இண்டஸ்ட்ரி வந்து ரொம்பவே அவங்க டார்கெட் பண்ணி சொல்றாங்க, மத்த இதை விட முக்கியமா அங்க அதிகமா இருக்கும் அப்படின்ற மாதிரி. சோ தமிழ் இண்டஸ்ட்ரியும் சரி, தெலுங்கு கேரளா இண்டஸ்ட்ரியும் சரி, இந்த விஷயத்தை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது சகோதரி ஷக்கீலா அவர்கள் சொன்னதுல நான் உடன்பட்டு தான் போறேன். ரெண்டு விஷயம் அவங்க சொன்னாங்க. ஆண்களும் பாதிக்கப்படுறாங்க, பெண்களும் பாதிக்கப்படுறாங்கன்னு சொன்னாங்க.
நான் நிறைய விஷயங்களை சொல்லுவேன். ஏன்னா ஷக்கீலாவுக்கே அது நிறைய விஷயங்கள் நேர்ந்திருக்கு. ஏமாற்றம்ன்றது வந்து நிறைய மோசமான விஷயம், அது யாரையுமே ஏற்றுக்க முடியாது. உடன்பட்டு போகிற எந்த விஷயமுமே வந்து தவறு இல்லை. ஆனால் ஷக்கீலா அவர்கள் வந்து நிறைய அனுபவங்கள் அவங்களுக்கு. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஷக்கீலா வீட்டில் எப்பவுமே ஒரு பாதிக்கப்பட்ட கூட்டம்னு ஒன்று இருக்கும். ஒரு நாலஞ்சு பேர் எப்பவுமே அவங்க வீட்டில் சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, அக்கா எனக்கு இந்த மாதிரி இஷ்யூக்கா, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைக்கா, குறிப்பாக திருநங்கைகளுக்காக அவங்க வந்து பல விஷயங்களை பண்ணிட்டு வராங்க. அவங்களே பல இடங்கள்ல பல விஷயங்களை பாதிச்சிருக்காங்க. அது வந்து மலையாள இண்டஸ்ட்ரியில் நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். நான் நினைக்கிறேன் ஆக்சுவலி வந்து ரெண்டாயிரத்துல நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி நினைக்கிறேன், சரியா நினைவு இல்லை. ஷக்கீலா அப்போ தான் அறிமுகமாகனான்னு நினைக்கிறேன். கேரளாவில் தான் அவங்களுக்கு வந்து சோறு போட்டுச்சு. கேரளா இண்டஸ்ட்ரி தான் அவங்களுக்கு சோறு போட்டது. அப்போது ஷக்கீலாவுடைய படம் ரிலீஸ், கூட்டம் குவியுது, அதாவது ஹவுஸ்ஃபுல்லாக ஓடுது, தொடர்ந்து நூறு நாள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடுது அந்த படம். அப்போ ஷக்கீலாவுடைய இன்ட்ரடக்ஷனில் இருந்தது. அவங்க ஷக்கீலா, ஷீத்தல் இவங்கெல்லாம் அக்கா தங்கச்சி, இங்கே மூணு பேர் அந்த இப்படியே வந்துடுவாங்க. அவங்க அப்பா கொஞ்சம் அந்த ஏரியா பகுதியில், கோடம்பாக்கம் பகுதியில் கொஞ்சம் முக்கியமான பிரமுகர். அப்போ அந்த படம் சூப்பர் ஹிட் ஆனோன்னா எதிர்த்த மாதிரி தேட்டரில் மம்முட்டி படம் ஓடுது. மம்முட்டி படம் தேட்டரில் நாலு பேர் கூட இல்லை. அவர் சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ அன்னையை பொறுத்தவரையும் கேரளா சூப்பர் ஸ்டாரே யாருன்னு கேட்டிங்கன்னா ஷக்கீலா தான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சில நெருக்கடிகள், அந்த சில அசம்பாவித சில விஷயங்களை வெளியில சொல்ல முடியாத அளவுக்குலாம் இருக்கு. அவங்க கொடுத்த அந்த அம்மா வந்து எல்லாத்துக்குமே தயாராகணும் அப்படின்னு ஒரு தைரியமான பெண்மணி நான் பார்த்ததில்லை. எதா இருந்தாலும் நேரடியாக வந்து அடிச்சிடும், அப்படி ஒரு ஆள். அன்பா இருக்கும், அதே நேரத்தில் ஏதாவது பிரச்சனைனாலும் அடிச்சு பல்லுங்கெல்லாம் பேத்துரும், அப்படி ஒரு கேரக்டர். நான் அதை கண்கூட என் நண்பர்களே நான் பல பேர் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்பட்ட, ஷக்கீலா கொடுக்கப்பட்ட அந்த ஹரஸ்மெண்ட் வந்து பட வாய்ப்புகளையே வந்து ரொம்ப தள்ளி போட வச்சிருச்சு. அந்த பெண் வந்து ரொம்ப அவங்களுக்காக மட்டும்தான் படம். எப்படி நீங்க வந்து கதை திரைக்கதையெல்லாம் இல்லை, அது வந்து அந்த காலகட்டத்தில் அந்த ஆபாச படம் என்பது வந்து இயல்பாகவே ஒவ்வொரு தேட்டர்லையும் வரும். எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு அரசியல் காங்கிரஸ் கட்சியுடைய மிகப்பெரிய தலைவர் தலைவராக இருந்தவர். ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து திண்டிவனத்தில் அந்த அரசியல் கட்சி தலைவருடைய தேட்டர் இருக்கு. அந்த தேட்டர் வந்து அதிகப்படியான வசூல் பண்ண அவர் மிகப்பெரிய இடத்துல ஒரு கோட்டீஸ்வரனாக உருவானது கூட ஷக்கீலா படம் தான் காரணம்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு ஷக்கீலாவுக்கு வந்து கேரளா, ஆனால் அவங்க வந்து அதிகபட்சமாக வந்து வெளிநாடுகளில் போய் ஷூட்டிங் போக மாட்டாங்க ஷக்கீலா. ஏன்னா ஃப்ளைட்டுன்னா அந்த அம்மாவுக்கு பயம். ஃப்ளைட்டில் ஏறணும்னா கொஞ்சம் இப்போ கொஞ்சம் நடுவில் எங்கேயோ போனப்போ வெளியிலலாம் வெளிநாடு போனதா தகவல் எனக்கு.
ஆனா அப்படி ஒரு உலகம் முழுக்க ஷக்கீலான்ற ஒரு ஸ்டார் மாதிரி ஒரு ஸ்டார் தான் அதுல அந்த அளவுக்கு வந்து அவங்க. ஆனா ஒரு ஆபாச படத்துல நடிச்சாங்கன்ற ஒரே காரணத்தை வச்சு அவங்கெல்லாம் கூட வந்து இருப்பாங்கன்னு நினைச்சீங்கன்னா அது தப்பான ஒரு விஷயம். அன்னைக்கு நடந்த சம்பவம் அந்த மாதிரி விஷயங்களை நம்ம பெரும்பாலும் பார்க்கலாம். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஷக்கீலாவுக்கு வந்து நான் ஒரு ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பட வாய்ப்புகள் தரேன்னு சொல்லி இவ்வளோ அனுபவிச்ச ஷக்கீலாவுக்கு திருவாரூர்ல ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்து ஷூட்டிங்க்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா ஷக்கீலாவுக்கு வந்து அந்த ப்ரொடியூசர் ஒரு திருட்டு பையன், தவறுதலாக பயன்படுத்தத்தான் அங்கே பெண்களை ரொம்ப அச்சுறுத்துறான். நிறைய பெண்கள் அங்கே நடிக்கிறாங்க. அந்த பெண்களுக்கு பணமே தராமல் அவன் வந்து ஒரு பாலியல் பலாத்காரம் பண்ணுறான். அது எனக்கு உடனடியாக எனக்கு ஷக்கீலா அங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அண்ணா இந்த மாதிரி ரூம் ரெண்ட் கூட கொடுக்கலண்ணே, எங்களெல்லாம் விட்டு ஓட்டான், அது ஒத்து வர மாட்டேன்னு சொன்ன உடனே அப்படின்னு உடனே அப்புறம் அந்த ஹோட்டல் நிர்வாகத்திட்டம் பேசி நான் காவல்துறை அதிகாரிட்ட சொல்லி அந்த மாவட்ட எஸ்பிகிட்ட சொல்லி தான் அந்த ஹோட்டல் எடுத்து நான் ரிலீவ் பண்ணோம். அப்படியாப்பட்ட பாதிப்பு தான் ஷக்கீலா அவர்கள் சொல்றது. ஏன்னா ஷக்கீலாவுக்கு நிறைய நான் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வரையும் பல பேர் வந்து பாதிக்கப்பட்டவங்க வந்து அது ஒரு விதமான ஒரு ஒரு ஒருத்த வரவங்களை வந்து எந்த விதத்துலையும் அவங்களுடைய தேவைகள் என்னன்னு பூர்த்தி பண்ணி அனுப்பக்கூடிய அளவு தான் ஒரு தைரியமான பெண். அப்படிதான் நம்ம ஒரு கேரளா இண்டஸ்ட்ரியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கேரளாவில் மட்டும் இல்லை, இப்போ ஸ்ரீரெட்டி ஆந்திராவிலேருந்து வந்தாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. நான் ஏற்கனவே அந்த அம்மா மேல நான் பல விஷயங்கள் குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கேன். அது என்னன்னா, அந்த சம்பவம் நடக்கும்போது அன்னன்னைக்கு ஷக்கீலா மாதிரி தீர்த்துட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நீங்க நாலு வருஷம் பொறுத்து அஞ்சு வருஷம் பொறுத்து நீங்க ஒரு பிரச்சனையை சொன்னா தான், நீங்க சப்போஸ் வந்து ஒரு டெஸ்ட் எடுக்கணும்னா கூட மெடிக்கல் ரீதியாக மருத்துவ ரீதியாக நம்ம ஒரு விஷயம் பண்ணணும்னா கூட ஒரு குறிப்பிட்ட காலம் வரம் தான் அது வந்து இருக்கும். அதுக்கு பிறகு நீங்க வந்து எந்த விதமான, ஏன்னா சட்டத்துல வந்து எவிடன்ஸ்னு ஒரு விஷயம் இருக்கு. எவிடன்ஸ் இல்லாத எந்த விஷயமும் சட்டம் வரும். நீங்க யாரை வேணா எப்போ வேணாலும் குற்றச்சாட்டுல சொல்லிடலாம். அந்த குற்றச்சாட்டுக்கு உண்மையா இல்லையான்னு நீங்க வெளியில சட்டம் தான் முடிவு பண்ணணும். அப்போ ஸ்ரீரெட்டி அவர்கள் வந்து தன்னை வருத்திக்கிட்டா ஒரு பொண்ணு வந்து அரைகுறை ஆடையோட நின்று அந்த தெலுங்கு தயாரிப்பாளர் சங்கத்து முன்பாக தன்னை உடம்பை வந்து துணி அரை அரை ஆடை பாதி ஆடையோட தான் நின்று ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணுச்சு. ஆனா ஒட்டுமொத்த ஆந்திரா இண்டஸ்ட்ரியே அலறிட்டாங்க ஸ்ரீரெட்டி பார்த்து. ஒரு பயம் வந்துருச்சு. நான் அன்னைக்கு நான் ரொம்ப வருத்தத்தோடு நான் பல விஷயங்களை பதிவு பண்ணியிருக்கேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க பிரச்சனையை வந்து உடனடியாக சொல்லணும்ன்றது தான் என்னுடைய. அது அங்கிருந்து கிளம்பி தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரியான இயக்குனர்கள், குறிப்பாக முருகதாஸ், இந்த பெண்ணால் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து மிகப்பெரிய அநீதி கொடுத்துருக்காங்க. முருகதாஸ் மட்டுமல்ல, லாகவ லாரன்ஸ், யோகிய மகான் லாகவ லாரன்ஸ்.
ஸ்ரீரெட்டி அவங்களே சொல்லியிருக்காங்களே இந்த விஷயங்கள்.
நான் நேற்று கூட என்கிட்ட பேசும்போது, நீங்க அந்த நேரத்துல நீங்க வேறு விதமா எடுத்துட்டீங்க, ஆனா என்னுடைய என்னோட போராட்டத்தினால வந்த விளைவுகள் என்னென்ன பிரச்சனையை சந்திச்சிருக்கேன்னு அந்த புள்ள சொல்லிச்சு. என் வீட்டில் கூட இன்னைக்கு நான் வந்து ஒரு ஃபிளாட்ல, எனக்கு ஃபிளாட்டை காலி பண்ண சொல்றாங்க, நான் கான்ட்ரவர்சியான ஆளுன்றாங்க, நான் பிரச்சனைக்குரிய விஷயம்னு சொல்றாங்க வாராகிக்காரோ. எனக்கு இண்டஸ்ட்ரியில் யாருமே இன்னைக்கு பணம் வாய்ப்பு தரல. அது மட்டும் இல்லை, நானும் சாப்பிட்ணும், என் உடம்பு நான் மெயின்டைன் பண்ணணும், ஜிம்முக்கு போகணும், யோகா போகணும், நான் பல்வேறு எனக்கும் தனிப்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. நான் வருமானம் இல்லாமல் நான் எப்படி இவ்வளோ கஷ்டப்படுறேன்னா, அதுக்கு இந்த இண்டஸ்ட்ரியில யாரும் பாதிச்சிடக்கூடாது, என்னை போல பெண்கள் பாதிச்சிடக்கூடாதுன்ற ஒரு குரலை தான் நான் எதிர்த்துனே தவிர, எனக்கு வந்து வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இல்லைன்றது ரெண்டு. இன்னைக்கு எனக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய இதுக்கு எனக்கு வந்துருச்சு. எனக்கு பெண்கள் பார்க்க எனக்கு எனக்கு இந்த என்னை பார்த்து எப்படி அந்த கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு ஒருத்தன் வருவான், அந்த அளவுக்கு ஒரு நல்லவனா நான் தேடணும் அப்படின்னு பல விஷயங்கள் அந்த அம்மையார் சொன்னாங்க. நான் உண்மையாக வருத்தமா இருந்துச்சு. ஏன்னா நான் இதே அம்மையாரை வந்து நான் பல்வேறு விஷயங்கள்ல விமர்சனம் செஞ்சிருக்கேன். அது வந்து அவங்க செஞ்ச சில தவறுகளை வச்சு நான் விமர்சனம் செஞ்சிருக்கிறேன். அதன் அடிப்படையில ஸ்ரீரெட்டி போன்ற நபர்கள் இனிமேலா எந்த விதமான பாதிப்பு உடனே வந்துச்சா அந்த பிரச்சனை. ஏன்னா அந்த அம்மா திரும்பவும் இங்க வந்து ஒரு இஷ்யூ ஆனதுக்கு அப்புறமும் ஆஹ் ஒரு இயக்குனர் சித்திரை செல்வன் ஒரு இயக்குனர், அவர் கேமராமேன் ஆக்சுவலா அவர் ஆஹ் அந்த பெண்ணுக்கு வந்து ஸ்ரீரெட்டி டைரின்னு ஏதோ ஒரு படம் ஒன்று ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகிட்ட மிஸ்யூஸ் பண்ண போய் ஏதாவது பிரச்சனை ஆகி அந்த தயாரிப்பாளர்கள் இயக்குநர்கள் எல்லாத்தையும் அந்த மாதிரி அடிச்சு வெளியே தேத்திருச்சு. இதெல்லாம் அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட அநீதிகள் நிறைய. கொஞ்சம் நஞ்சம் சம்பவம் அந்த பொண்ணு பார்க்கல. ஆஹ் அதே போல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆஹ் சாய் தன்சிகா நம்ம தமிழ்நாட்டு பெண்ணு, மிக திறமையான பெண்ணு, எந்த விதத்திலையுமே வந்து ஒரு ஆணுக்கு நிகராக ஃபைட் பண்ணக்கூடிய, ஆண்கள் கூட எவனும் ஃபைட் பண்ண மாட்டான் அந்த நடிகர்கள், சும்மா உப்புமா பசங்க பாதி பேர், எவனுக்கும் எல்லாமே டூப் போட்டு தான் பண்றான். ஆனா சாய் தன்சிகா பொறுத்த வரையும் மிக திறமையாக ஃபைட் செய்யணும்னா ஒரிஜினலாகவே ஃபைட் பண்ணக்கூடிய பயிற்சி எடுத்த பெண். கராத்தாவா சிலம்பமா எது இருந்தாலும் சரி, நான் கண் கூட அதை பார்த்துருக்கேன். அவங்க வீட்லயே எனக்கு இந்த மாதிரியான வீடியோ போட்டு காமிச்சிருக்காங்க கிட்ட பல இடங்கள்ல. அப்படி திறமையான பெண்ணு கேரளா இண்டஸ்ட்ரிக்கு போய் ஒரு படம் நடிக்க போறாங்க. அங்க ஒரு முன்னணி கதாநாயகனுடைய மகன், அவர் தான் கேரளா சூப்பர் ஸ்டார் மம்முட்டி. அவர் பையன் தெரியல உங்களுக்கு,
அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு படம் நடிச்சிருக்காங்க.
நடிச்சிருக்காங்க இல்லையா? சாய் தன்சிகா கொடுக்கப்பட்ட கொஞ்சம் நெஞ்ச அச்சுறுத்தல்கள் இல்லை.
அந்த பெண் வந்து இன்னைக்கு இண்டஸ்ட்ரியை விட்டு போகிற அளவுக்கு அவனுக்கு பண்ணிட்டானுங்க. இன்னும் சொல்ல போனால் கேரளா மந்திரங்கள்லாம் பண்ணி, இந்த மாந்திரம் தாந்திரம்லாம் சொல்கிறான்ல, அதெல்லாம் பண்ணி அந்த பெண்ணை வந்து ஒரு பித்து பிடிச்ச பெண்ணு மாதிரி மாற்றிட்டாங்க.
அதனால இவங்களுக்கு என்ன நீடு இருக்கும்?
நீடு என்னென்ன நீங்கள் இஷ்டப்படணும் நான் சொல்கிற விஷயத்துக்கு. அவனை பார்த்தீங்கன்னா பப்பீஸ் மாதிரி இருப்பான் பையன். ஆனால் பல பல விஷயங்கள்ல அவன் தான் கிங் அங்கே. வேற என்ன பண்ணுறது, சில நடிகைகள்லாம் வந்து வேற வாய்ப்பு இல்லாமல் சில போகிறதுக்கான வாய்ப்பு வந்துச்சு. சாந்தி ஹன்சிகான்ற ஒரு தமிழ் பெண்ணு நீ தமிழ் இண்டஸ்ட்ரியிலேயே கூட இல்லை. இங்கே இருக்கிற திருட்டு பசங்க இயக்குநர்களும் தமிழ் பெண்ணுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும் இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க, எல்லா திறமையும் உள்ள ஒரு பெண்ணு ஜெயிக்க முடியல இன்னைக்கு. அவருடைய அது அது சூழ்நிலை யோசிச்சு பாருங்க. ஒரு பெண் சாதாரணமாக ஒரு நடிகை என்பது வந்து அவருக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது தெரியுங்களா? ஒரு நீங்கள் ஒரு குடும்ப பெண்ணே காலையில் எழுந்த உடனே அவ குளிச்சுட்டு பூ வைக்கணும், பொட்டு வைக்கணும், அவருக்கு உண்டான மேக்கப் போட்டுருக்கணும், நகை பாலிஷ் நெயில் பாலிஷ் வைக்கணும், இப்படி பல்வேறு பிரச்சனைகள் சாதாரண பெண்களுக்கே வந்து ஒரு குறிப்பிட்ட செலவுகள் ஆகுது. ஒரு நடிகைனா அதெல்லாம் மெயின்டைன் பண்ணணும். மெயினாக பாஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஃபேஷியல் போடணும், இப்படிலாம் அவங்களுக்குன்னு இருக்கு. ஜிம்முக்கு போகணும், ஜிம்முக்கு பணம் கட்டணும். எவனும் ஓசிலாம் கொடுக்க மாட்டான் எந்த இடத்துலையும் போனோம்னா. ஆனால் இன்னைக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் சாய் தன்சிகா அவர் ஓரளவுக்கு கொஞ்சம் வசதியான பெண்ணுன்றனால மிடில் கிளாஸ்லாம் பொண்ணு. ஆனால் எந்த விதமான இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு அதெல்லாம் செய்யாதனால தான் அந்த பெண்ணுக்கு வாய்ப்பே கிடைக்கல. ஆனால் இவனோட ஒத்து போயிருந்ததுன்னா யார் அவன் பேர், துல்கர் சல்மான். அவன் வந்து இன்னைக்கு அவன் ஒரு காம ஆட்டங்களை ஆடுறது அங்கே பெரிய கிங். அங்கே எல்லா பெண்களுமே வந்து ஏன்னா இவனுக்கு இணைஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறதெல்லாம் வந்து முட்டாள்தனமான வேலைகள். இது கேரளா இண்டஸ்ட்ரியில் ஒரு சூப்பர் ஸ்டாருடைய மகனுக்கே இது இப்போதான் பண்ணிட்டு இருக்காரு. அங்கே எழுதப்படாத சட்டம் விதிகள் இந்த மாதிரி ஒரு பெண் வந்துட்டான்னா அவ வந்து பருவம் அடைஞ்ச உடனே அவங்க படுத்துக்கணும்னு நினைக்கிறானுங்க. அந்த மாதிரி ஒரு காமவெறி பிடித்த நாய்களை வந்து என்ன பண்றது? எவ்வளவோ வழிமுறைகள் இருக்கு அரசாங்கத்துல. பல மாநிலங்கள்ல வந்து தன்னுடைய அரிப்புகளை தீர்த்ததுக்கு பல இடங்கள் இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு வந்து ஒரு குடும்ப பெண்களை நடிக்க வரவங்களை அவங்க தொழில் ரீதியாக ஏன் இன்னும் சொல்றேன்னு, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேரளா மட்டும் விட்டுருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் அந்த பெண் வந்து போராடிச்சு ஸ்ரீரெட்டி, என்ன அந்த பிள்ளைக்கு பட வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரே ஒரு படம் ஒருத்தன் வாய்ப்பு தரேன்னு சொல்லி கொண்டு போய் ஏமாத்திட்டான் பாருங்க. அதோட மோசமா தான் இல்லையா? ஏற்கனவே ஏமாந்து ஏமாந்து அந்த குடும்ப குடும்பம் கோயிலுக்கு போனா அங்க ஒரு குடும்ப கோமத்துல அழைச்சான். அந்த மாதிரி அந்த பெண் அன்னைக்கு பாதிக்கப்பட்ட எவனுக்கும் அவனுக்கு வந்து நான் உங்களுக்கு நான் வாய்ப்பு தரேன்னு சொல்லி அவனும் ஏமாத்துறான். அப்போ இந்த சினிமா இண்டஸ்ட்ரி வந்து இன்னைக்கு இல்லை, நான் இதோட முன்னோர் அதாவது தியாகராஜ பாகவதர் காலத்திலிருந்து நான் சொல்ல போனோம்.
ஜெயலலிதா ஒரு கொலை நடந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? பிரபாகர் தான் வந்து ஜெயிலுக்கு போனார், சிறைச்சாலைக்கு போனாங்க. என்எஸ்கே வரையும் பெரிய ஒரு இது. அதுக்கு பின்னாடி ஒரு பெண் தான் காரணமா இருந்தா. அந்த கொலைக்கு பின்னாடி ஒரு பெண் காரணம். ஒரு பத்திரிகையாளர் எழுதுறாரு எழுத்துக்களை, இவங்களுடைய வன்மங்களை பத்தி எழுதுறாரு. ஆனா அது பெரிய நீண்ட கால அந்த விஷயங்கள் பேசணும். அப்படி தொடர்ந்து அரசியல்ல அரசியல்ல ஒரு பெண் வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணுன்றதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அரசியல் ஒரு இடத்த பிடிக்கணும்னா அதுக்கு பல விஷயங்களை இவங்க அச்சுறுத்தல் மேல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பண்றக்கூடிய இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட். நான் பல அரசியல் தலைவர்களை சொல்ல முடியும் என்னால. இது கமிட்மெண்ட் ஆனால் தான் நான் வருவேன், நான் அவனை வந்து பொறுப்பு கொண்டு வருவேன். அந்த பொறுப்பு மட்டும் இல்லை, அது வந்து ஒரு காலகட்டத்தில் சில பேர் வந்து ஏமாத்தாம சில பொறுப்புகளை வாங்கி தரான், பொறுப்பு தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு போன இன்னும் இருக்கிறான் இன்னைக்கு. இந்த அரசியலை நான் பல தலைவர்களை என்னால் சொல்ல முடியும், பல மாவட்ட செயலாளர்களை சொல்ல முடியும், ஏன் இன்னும் சில மந்திரிகளை கூட என்னால் இப்போ இருக்க ஸ்டில்னா இருக்கக்கூடியவங்களை சொல்ல முடியும் என்னால். அப்படியாப்பட்ட காலகட்டங்கள்லாம் இன்னைக்கு கடந்து ஒரு பெண் வர்றது ரொம்ப சிரமமான விஷயம். இன்னைக்கு தமிழ் இண்டஸ்ட்ரி வந்து நாறி போயிடுச்சு. இந்த சாந்தி வில்லியம்ஸ் அந்த அம்மாவுக்கு வந்து பல பேருக்கு சோறு போட்டவங்க, மம்முட்டிக்கே சோறு போட்டவங்க, புரியுதுங்களா? மோ மோகன்லால் சோறு போட்டவங்க. அவங்க வீட்டுக்காரர் வந்து மிகப்பெரிய திறமையான கேமராமேன் வில்லியம்ஸ். இன்னைக்கு வந்து ஒரு கேமரா எடுத்துட்டு நீங்க வந்து மேலே உங்களுக்கு என்ன சொல்றது, ஜிம்மி சிப்பி போடணும், அப்படி இல்லைன்னா வந்து கிரேன் போடணும். அந்த காலகட்டத்திலேயே கிரேனும் ஜிம்மி சிப்பி இல்லாத காலகட்டத்திலே மரத்து மேலே ஏறி நின்று அப்படியே குரங்கு சொல்ற மாதிரி சுழண்டி அடிச்சு நான் பார்த்துருக்கேன் கூட அந்த விஷயங்கள். அப்படி ஒரு திறமையான கேமராமேன் சினிமாவில், அப்படி ஒரு கேமராமேன் இன்னைக்கு வரையும் பிறக்கல தான் சொல்லுவேன். எந்த இடத்துல எந்த இருந்தாலும் சரி அப்படியே தாவிட்டு இருப்பார். ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்குற மாதிரி இருக்கும் அவர் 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 பண்ற விஷயங்கள். அவர் அவ்வளவு வசதி வாய்ப்பா இருந்தவர். அவர் இறந்ததுக்கு பிறகு அந்த குடும்பம் வந்து ரொம்ப கஷ்டத்தை நோக்கி போறாங்க. வாய்ப்புகள் இருந்து கிளம்பும்போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய கதிகள் நான் கண்கூட நானே சொல்ல முடியும் சாந்தி வில்லியம்ஸ் மேட்டர்ல. இப்படி பல பேர்கள் வந்து இன்னைக்கு பெண்கள் வந்து இன்னைக்கு பேசுறாங்க இல்லையா, அந்த பேச்சுரிமை இல்லாத காலகட்டத்திலேயே வந்து ஆஹ் காலகட்டத்தில் கூட சில இந்த மாதிரி தவறான விஷயங்கள் நடந்திருக்குது.
சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு சைடு என்னன்னா, இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்போ ஒருத்தங்க காதலிச்சு ஏமாத்துறாங்க, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அதுக்குள்ள ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதெல்லாம் ஏற்புடையது. ஆனா ஒரு வாய்ப்புக்காக அப்படி இருந்த ஒரு பெண்மணி அன்னைக்கு அதை பத்தி பேசாம ஒரு பத்து வருஷம் கழிச்சு அதை பேசும்போது அது அவங்க அந்த ஆணை மட்டும் மட்டும் அதை குறை சொல்ல முடியாதுல்ல. நீங்களும் தானே இருந்தீங்கன்னு அந்த பெண்ணையும் அதை குறை சொல்ல மாதிரி தானே இருக்கும்.
நான் அந்த ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பாதிப்பு நான் ஒரு சம்பவத்தை சொல்றேன். பிரசாந்த் அவங்களுடைய அப்பா தியாகராஜன், அவர் படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது ஒரு பெண் வந்து எங்கேயோ ஏதோ இடத்துல ஏதோ ஒரு சப்ஜெக்ட்ல வேலை செஞ்சிருக்குது. அவருக்கு நேரடியாக கூட தொடர்பு இல்லை அந்த பெண்ணு. ஆனா அந்த பெண்ணு பார்த்தீங்கன்னா உடனே அவர் மேல மீட்டு புகார் கொடுக்குறா. அவரு நீங்கள் கேட்ட படத்துல இருந்து நான் வந்து பார்த்துட்டு வரோம். அவர் அந்த படங்கள்லாம் ரசிச்ச அந்த எப்படி எத்தனையோ நாயகிகளை உருவாக்குனவர் அவர். அவர் மேல வந்து ஒரு சம்பவமே இல்லாம ஒரு ஒரு குற்றச்சாட்டை அவங்க சொல்றாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் படத்துல டாக்டர் சுசி கணேசன், கந்தசாமி போன்ற மிகப்பெரிய திரைப்படங்களை, சமுதாயத்துடைய படங்களை வந்து கருத்துக்களை சொன்ன படங்கள். அந்த இயக்குனர் நம்ம இழந்துட்டோம். லீலா மீனாட்சின்னு ஒரு பெண்ணு, லீனா மணிமேகலைன்னு, ஆஹ் லீலா மீனா மணிமேகலை தான். அந்த பெண் வந்து ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு அவர் மேல சொல்றாங்க. அந்த இயக்குனர் இங்க டெபமேஷன் கேஸ் போடுறாரு, ஒரு கோடி ரூபாய் என்னமோ நஷ்ட ஈடு கேட்கிறாரு. நீ உண்மையாவே அந்த லீனா மீனாட்சின்றவ பாதிக்கப்பட்டு, லீனா மணிமேகலை லீனா மணிமேகலை அவ பாதிச்சிருந்தான்னா உண்மையாவே என்ன பண்ணிருக்கணும், அந்த நீதிமன்றத்துக்கு வந்திருக்கணும்ல. அந்த வழக்குகளே நடத்தாத அளவுக்கு வந்து வெளிநாட்டை உட்காந்துக்கிட்டு சில தவறான வேலைகளை பண்றாங்க அந்த அம்மையார். ஒரு நல்ல இயக்குனர் இழந்துட்டோமே இன்னைக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. ஆஹ் சுசி கணேசனை பொறுத்தவரையும் அவர் எடுத்த படங்கள் எல்லாமே ஏதோ ஒரு கருத்துக்களை மக்கள்கிட்ட போய் சொல்லுவார். இப்ப கடைசியாக வந்து திருட்டு பயலேன்னு ஒரு திரைப்படம் எடுத்தார். சமுதாயத்துல ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய சம்பவங்கள், அந்த பெண்ணை எப்படியெல்லாம் தவறா பயன்படுத்துவாங்க, ஒரு குடும்ப பெண்ணை வந்து எப்படியெல்லாம் ஒருத்தன் வந்து உள்ள வந்து ஒரு குடும்பத்தை கெடுக்கணுன்ற எண்ணத்தோட ஒரு அவேர்னஸ் போடுற படத்தை எடுத்தார். ஒரு தமிழ் படத்துல இன்னி வரையும் வேண்டாம், இந்த பெண்ணு இந்த லீலா பண்ண வேலையினால திரைப்படமே வேணாலும் மும்பை போயிட்டார். அவர் இந்தியில படம் எடுக்க போயிட்டார் இன்னைக்கு. இப்படி பல இயக்குநர்களை நம்ம பாதிச்ச, உண்மையாக பாதிச்சவங்களை பார்த்துருக்கோம். இவங்கெல்லாம் எப்படா பாதிச்சிருக்கீங்க, எப்படி பாதிப்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு கேட்டீங்கன்னா, இவங்களை கேட்டீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, பத்து வருஷத்துக்கு முன்னாடி, ஏன் இன்னும் வந்து சொல்ல போனால் சிவாஜி காலத்தில் நடந்தது, இன்னைக்கு கிரிவாகி காடு வாவான்னு வீடு போ போன்ற காலகட்டத்தில் இருக்கவங்களாம் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்துடுறாங்க. இதெல்லாம் உண்மையாகவே இது போன்ற பெண்கள் வந்து இருக்க தான் செய்கிறாங்க. ஏன்னா இல்லைன்னே மறுக்க முடியாது. ஆண்களும் பாதிக்க. அப்போ நான் வந்து என்ன பண்ணேன்னா, நான் ஒரு அமைப்பே கொண்டு வந்தேன். இந்த மீட்டு வரும்போது we do மென் அப்படின்னு ஒரு விஷயத்த நான் கொண்டு வந்தேன். கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பேர் வந்து என்கிட்ட மெம்பர் ஆனாங்க. இந்த we do மென் ஆண்களும் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு.
நாங்களும்
இன்னைக்கு சொல்ல போனால் ஆண்கள் பாதுகாப்பு, பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும், ஆண்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத சில நிலைமைகளும் இருக்குது. இது அதை தாண்டி ஒருத்தனை சொல்றாங்க, ஐம்பது அறுபது ஆண்டு கால உழைப்புல ஒருத்த வந்து கவிஞர் வைரமுத்து அவர்கள் வந்து தன்னுடைய இதை போடுறாரு. சின்மயி என்ற ஒரு பெண்மணி வராங்க, என்ன அங்க கூப்பிட்டாரு இங்க கூப்பிட்டாரு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. சரி, கூப்பிட்டாருன்னா போய் கம்மியாக கொடுக்க வேண்டியதானே, ஏன் அதை மட்டும் கொடுக்க மாட்டேங்கிற? பத்து வருஷமா கத்தின்னு இருக்குது, ஏதோ ஒன்று கத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கத்தின்னு இருக்கு. இன்னைக்கு வரையும் புகார் கொடுக்கல. உண்மையாகவே ஒரு பாதிப்பு இருந்தால் நீ புகார் கொடுக்கணுமா வேண்டாமா? ஆனா அந்த மனுஷனை இன்னி வரையும் நீங்க எதுவுமே அவருடைய களங்கத்தை வந்து யார் துடைக்க முடியும்? தியாகராஜனுக்கு ஏற்பட்ட களங்கத்தை யார் துடைக்க முடியும்? சுசிகணேசனுக்கு ஏற்பட்ட களங்கத்தை யார் துடைக்க முடியும்? இப்படி சுசிகணேசன் போன்ற நபர்கள் எல்லாம் நீதிமன்றத்தை சட்ட ரீதியாக போராட்டத்துக்கு எத்தனை பேர் வருவான்னு நினைக்கிறீங்க? பயந்துகிட்டு எத்தனை பேர் வசூல் பண்ண? ஏன் காவல்துறையில ஒரு பெண்மணி தன்னை பேசக்கூடிய மற்றவோட பேசக்கூடிய அதிகாரிகள், சக நபர்கள், அவருக்கு உதவி பண்ண செஞ்ச வழக்கறிஞர்கள், இப்படி போட்ட நபர்கள் எல்லாத்தையுமே வந்து ஆடியோ கட் பண்ணிக்கிட்டு அந்த அம்மா செக்ஷுவல் இது பண்ணி நான் வந்து காசு கொடுன்னு சொல்லி மிரட்டுறது. அந்த பெண்ணுக்கு வந்து அவன் கணவனே விவாகரத்து கொண்டு போயிட்டான் இத்தனைக்கும். ஐயோ இப்படி கேவலமாக பிடிச்ச கூட நம்ம வாழக்கூடாதுன்ட்டு. அப்படியெல்லாம் எல்லா துறையிலையுமே அந்த மாதிரி சில ஒன்று இங்கே ஒன்று இருக்க தான் செய்யுது. அதனால ஆண்களுக்கு நிகராக பெண்கள் இருக்கணுமே தவிர பெண்கள் இது போன்ற தவறான ஒரு சில பெண்கள் பண்றதுனால அந்த பெண் வர்க்கத்துக்கே ஒரு கே அவல பெயரை உருவாக்குது. அதே மாதிரிதான் ஆண்கள்லயுமே வந்து யோகியமான பெண்கள் லாரன்ஸு, முருகதாசு, இப்படி பல பேர் நம்ம இன்னைக்கு வரையும் விஷால் இப்போ அந்த பெண்ணு செருப்பால் அடிச்சு ஸ்ரீரெட்டி செருப்பு இந்த ட்விட்டர்ல போட்டு போச்சு இல்லை பாத்தீங்களா?
ஆஹ் நேற்று விஷால் அவர்கள் என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது நடந்தா செருப்பால் அடிங்க அப்படின்ட்டு அவர் பேசுறாரு.
அவனை முதல்ல செருப்பு அடிக்கணுங்க. அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு தெரியல எனக்கு. ஒரு த ஒரு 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 பொறுப்பு இருக்கிறவன் ஒரு பொறுப்பா பேசுவான்னா எப்படி செருப்பு அடிப்பாங்க? இவர் என்ன என்ன சினிமா நினைச்சிட்டியா உட்காந்துக்கிட்டு ஒரு பெண் பாதிக்கப்பட்டு பக்கத்துல நின்று வரா செருப்பு அடிக்கணும்னா? உன்னாலேயே பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா? அதுக்கு என்ன வெளியில சொல்ல முடியுமா இருக்கு? உன் மேலேயே உனக்கு பாலியல் பலாத்காரம் பண்ணுன்னு சொல்லி இதே ஸ்ரீரெட்டி அவர்கள் வந்து அவருடைய ஃப்ரெண்டை கூப்பிட்டு கேரவனுக்கு வான்னு ஒரு விஷயங்களை வெளியே பொதுத்தளத்துல பேச முடியாத விஷயங்கள்லாம் இருக்கு. ஏன் இவர் கோபாலபுரத்துக்கு செவிலி விஷயம் தெரியாத எங்களுக்கு? இதெல்லாம் வந்து அவனுக்குலாம் தகுதியே கிடையாது. அவன் பைத்தியக்கார பையங்க அவன் ஆக்சுவலா ஒரிஜினலாவே. அவன் ஏதாவது பேசுறதை பார்த்து புரிஞ்சுதா ஏதாவது உங்களுக்கு? கமலஹாசனை பார்த்தீங்கன்னா எப்படி பேசுறது புரியாதோ அதே மாதிரிதான் எனக்கு பேசினது. அவன் ஏதோ மப்புல இருக்கானான்னு தெரியல எனக்கு. ஏதோ ஏதோ பவுடர் வீடு சாப்பிட்டு நினைக்கிறேன். அவன் தொடர்ந்து அந்த மாதிரி பேசிட்டே வரான். அப்படி பார்த்தா கமலஹாசன் அவர் வணங்க அவருடைய மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் கமலஹாசன் ஆச்சே, அவர் மேலேயே ப மீட்டு வரணுமே. கமலஹாசனை பத்தி சினிமா துறைக்கு தெரியாதா என்ன? அவர் வந்து புனிதரா என்ன? அந்த மாதிரி சினிமா துறையில பல அயோக்கியர், நான் வெளியில கதாநாயகன் சொல்றான், இவன் காமநாயகன் ஒரு ஒருத்தனுமே இன்னைக்கு இவனுக்கெல்லாம் பிடிச்சி உள்ள போறாம என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி கமலஹாசன் போன்ற நடிகர்கள் போன்ற நபர்கள் எல்லாத்தையுமே தான் நீங்க வந்து சினிமாவில் வரலாம். இவன்லாம் யோகியமானு சொல்லவே முடியாது.
சரி, இன்னொரு விஷயம் வந்து இந்த நடிகைகளுக்கு வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில மட்டும்தான் அது அது வந்து அதாவது ஆக்டர்ஸை விட டைரக்டர், அவங்க மேனேஜர், இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் கிட்ட தான் வருது அப்படின்றாங்க. ஆனா அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அரசியல்வாதிகளும் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க அப்படின்ட்டு நிறைய குற்றச்சாட்டுகள் ஆளும் கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும் எல்லார் மேலேயும் வருது. ஆனா நடிகைகள் பெருசாக யாருமே அரசியல்வாதிகளோட பேரோ எதுவுமே சொல்ல மாட்டாங்களா, பயப்படுறாங்களா, இல்ல அந்த ஒரு விஷயம் நடக்கலையே?
நான் ஒரு நடிகை பேரை சொல்ல விரும்பல இப்போ. இன்னைக்கும் அந்த அரசியல்வாதி இருக்கார். அவருக்கு ஒரு கெட்ட பழக்கம் உண்டு. இந்த வாயில சிலதெல்லாம் அந்த போடுவாங்கல்ல, போ அந்த புகை மற்ற விஷயங்கள்லாம் இருக்கு அவருக்கு. அந்த பொண்ணை ஒரு நாள் அந்த நடிகையை அப்ரோச் பண்றாரு. அப்ரோச் பண்ணும்போது அந்த பெண் வந்து இல்லைங்க அது மாதிரி எனக்கு இல்லை அப்படின்னு. இன்னைக்கு ரூலிங் பார்ட்டியில் இருக்கக்கூடிய நபர்களாக தான் வரும். உடனே அந்த பெண்ணுக்கு வந்து அச்சுறுத்தல் கொடுக்குறாங்க. காவல்துறையை வச்சு அந்த பெண் அந்த பெண் மேலே வந்து ஒரு விபச்சார வழக்கு போடுறாங்க.
அப்படி எந்த நடிகை வருவார் இனிமேல்? இது அப்பட்டமா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். எந்த நடிகை வந்து வெளியில சொல்லுவா? நீங்க விபச்சார வழக்கு போட்டிருக்கீங்களா, கையில கையில உங்களுக்கு தவறான விஷயத்துல செய்யறதுக்காக சில அதிகாரிகள் இருப்பான்ல, சொல்ல முடியாது இல்ல. அரசியல்வாதி அவன் ஆளும் ஆளும் ஆண்டவனா இருக்கட்டும், இல்லை ஆளப்போறவனா இருக்கட்டும், யாரா கூட இருக்கட்டும். இன்னைக்கு சினிமா துறை வந்து ஒரு அருமையான கனவு கோட்டை, கனவு தொழிற்சாலை, பல பேரை வாழ வைக்கக்கூடிய, லட்சக்கணக்கான மக்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு இது. நமக்கே ஒரு நல்லது கெட்டதுன்னா, ஒரு மனசு கஷ்டம்னா கூட நேராக போய் சினிமாவில தான் உட்காடுறோம். சினிமாவில் ஏன் ரசிகர்கள் உள்ள வரக்கூடாதுன்னு தெரியுதா ஒருத்த மேல? நம்ம செய்ய முடியாத விஷயத்த சினிமாவில் அவர் செஞ்சு காமிக்கிறார். விஜய் செய்கிறாரு, ரஜினி செய்கிறாரு, கமலஹாசன் செய்கிறாருன்னு. அதை அந்த மோகத்தை தான் ரசிகர் மன்றம் ரசிகராக மாறுறான். ஆனால் அவனுடைய உண்மை முகம் யாருக்கா தெரியுதா? இவங்கள மாதிரி ஒரு அயோக்கிய பிள்ளை இவங்க பார்த்துருக்கீங்களா? மக்களுக்கான பிரச்சனையை போராடுறது மாதிரி காமிப்பான் சீன் படத்துல. ஆனால் வந்து காம்பவுண்ட் விட்டு வெளியே வெளியே மாட்டான். எவ்வளோ பிரச்சனை நடந்தது கடந்த கால ஆட்சியில. பல நடிகர்கள் இருந்தாங்க. இந்த சூர்யா பல பார்த்துருக்கீங்களா? கடந்த ஆட்சியில வந்து டெய்லி ஒரு ரெண்டு பேர் கிளம்பி வருவான், புதுசு புதுசாக கிளம்பி வந்து இது பிரச்சனை அந்த பிரச்சனைன்னுவான். அக்கா ஜோதிகா வந்துடும். இந்த மாதிரி பல பேர் வருவாங்க. ஏன்னா சிவகுமார் இருக்காங்க பாப்பா. அப்புறம் புரட்சியாளர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போல்லாம் அவங்கெல்லாம் மாண்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கோமா ஸ்டேஜில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இவங்க எல்லாருமே. ஏன்னா இந்த ஆட்சியில் ஒன்றுமே இல்லாத மாதிரியோ இல்லை பயந்துட்டு இருக்காங்கன்னு தெரியுதா உங்களுக்கு? சினிமா இண்டஸ்ட்ரி யார்கிட்ட இருக்கு? யார்கிட்ட இருக்குது? இந்த கவர்மெண்ட் நடக்கிற தானே இருக்கு. குறிப்பாக ஏன் பயப்படுறோம் யோசிக்கிறீங்க? தம்பி உதயநிதி இருக்காரு, அவர் தான் இருக்குன்னு சொல்லுங்க. ஏன் தெரியல உங்களுக்கு?
இல்ல சொல்றாங்க, ஆதாரபூர்வம் இல்லாம நம்ம பேசக்கூடாது இல்லையா?
அப்ப அவர் இல்லைன்றீங்களா?
இல்ல பலரும் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க சினிமா.
குற்றச்சாட்டுல உண்மை நானே சொல்றேனே, சினிமா இண்டஸ்ட்ரி அவர் கையில தான் இருக்குது. அவர் நினைச்சாதான் நீ படம் ரிலீஸ் ஆகும். ஏன் தம்பி ராஜா ரஞ்சித் வந்து அப்படியே பொட்டி பாம்பா அடங்கிட்டாரு? சிபிஐ விசாரணை ஒன்று ஆம்ஸ்ட்ராங் கேட்டார்ல, படம் ரிலீஸ் போது அப்படியே போயிட்டாரா? அந்த படம் ரிலீஸ் ஆயிருக்காது. விக்ரம்னு ஒருத்தன் அந்த குடும்பத்துல கல்யாணம் பண்ணலன்னா, கலைஞர் குடும்பத்துல கல்யாணம் பண்ணலன்னா அந்த படம் ரிலீஸ் ஆயிருக்காது. இதோ ரஞ்சித் வந்து பொட்டி கிளம்பி ஊருக்கு போயிருப்பான். இப்படி சினிமா இண்டஸ்ட்ரி இப்படி சினிமா மாஃபியா கிட்ட மாட்டிட்டு இருந்தா லாஸ்ட் முறையாக அவங்க பேர் கெட்டு போனதுக்கு காரணமே அதுதான். அதனால எல்லாரும் பயந்துக்கிறான் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு. அதனாலதான் எந்த நடிகையும் பொலிட்டிஷனை பத்தி சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சார், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிம்மா, வணக்கம்.